54வது கேரள மாநில திரைப்பட விருதுகளுக்கான அறிவிப்பை அம்மாநில கலாச்சாரத்துறை அமைச்சர் சாஜி செரியன் அறிவித்தார். இந்த விருதுகள் பட்டியலில் சிறந்த நடிகர், சிறந்த இயக்குனர் விருதுகள் உட்பட 9 விருதுகளை தட்டி தூக்கி ஆடு ஜீவிதம் திரைப்படமானது சாதனையை படைத்துள்ளது. ஆனால் 9 திரைப்பட விருதுகளை வென்றிருந்தாலும் அப்படத்தின் இயக்குனர் லெஸ்லி கேரள மாநில திரைப்பட விருதுகளுக்கான ஜூரிகள் மேல் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார். சிறந்த இயக்குனருக்கான விருதை வென்ற பிறகு பேசிய ஆடு ஜீவிதம் திரைப்பட இயக்குனர் லெசி, படத்தின் உயிராக இருந்தது இசைதான் என்றும், இசைக்கான விருதில் ஏ.ஆர். ரஹ்மானை புறக்கணித்தது மிகப்பெரிய அவமானம் என்றும் அதிருப்தியை வெளிப்படுத்தினார்.
பெரியோனே என் ரஹ்மானே பெரியோனே ரஹீம் அங்ககலே அங்ககலே.
இது குறித்து பேசிய அவர், ஆடு ஜீவிதம் படத்தின் ஆன்மாவாக இசையே இருந்தது. ஏனென்றால் முழு ஸ்கிரிப்டை உருவாக்குவதில் இசைதான் ஒரு முக்கிய பங்கை கொண்டிருந்தது. இந்த படத்திற்கு இசை முக்கிய அம்சம் என்பதால் தான் படத்திற்குள் ஏ.ஆர். ரஹ்மானை அழைத்து வந்தோம். படத்தின் ஆன்மாவாக இருந்த அவரது இசைக்கு விருது அளிக்க பரிசீலிக்கப்படாததை நான் அவமானமாக நினைக்கிறேன் என்று கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தினார்.